ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இது டிஃபனுங்கிறத விட ச ஈவினிங் டைமில் இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்ட போகிறேன். இது டிஃபனாகவும் வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கை வந்து நான் காட்டியிருக்கிற ஒரு கிழங்கு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. எடுத்து ஆற வச்சுட்டு அதை தோல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா வெந்துச்சுன்னா சீக்கிரமாகவே தோல் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறதால குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ண அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். அதை நல்லா ஸ்மாஷ் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசி கால் டம்ளர் அளவுக்கு பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். கோதுமை மாவில் அதிக அளவு சேர்த்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து அந்த பேனில் ஒட்டாமல் வரும். எவ்வளோ ஸ்வீட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்வீட்டு சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அது கொஞ்சமாக வந்து பாலும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது பேன் கேக்குங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியமாக இருக்கணும். அதோட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேன் கேக்கு ஊற்றிக்கலாம். பேன் நல்லா ஹீட்டான பிறகு கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஊற்றுறீங்க, ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சக்கரவள்ளி கிழங்குல செய்கிறதால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகவும் உடனே திருப்புனீங்கன்னா குளறி வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு. இதோட தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.